எல்லா மொழியும் உயிர்ப்பானது என்பதிலே எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனால் அதனுடைய வரலாறு எட்நூறு ஆண்டுகள் தான். ஆங்கிலத்தினுடைய வரலாறு எண்ணூறு ஆண்டுகள் தான். ஆனால் தமிழினுடைய வரலாறு பதினைந்தாயிரம் ஆண்டுகள் என்பதனை மட்டும் நாம் தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நமக்கு ஒரு பாசமும் ஒரு அழுத்தமும் அதன் மீது ஏற்படும். முதல்ல நீங்க எல்லாருமே நாளையில இருந்து ஒரு வேலை செய்யுங்க. இன்னைக்கு நைட்ல இருந்து கூட பண்ணலாம். இங்கிலீஷ்ல பேசினா இங்கிலீஷ்ல பேசு, தமிழ்ல பேசினா தமிழ்ல பேசு. இது பண்ணா போதும். தமிழையும் ஆங்கிலத்தையும் கலக்காதீங்க. இந்த கலப்படத்துக்கு பேரே ஆங்கிலத்துல தான். அந்த கலப்படத்துக்கு என்னன்னு பேர் சொல்றான் சொல்லுங்க பாப்போம். கெட்ட வார்த்தை அது, சொல்லவே கூடாது. ஒரு மொழியை இன்னொரு மொழியுடன் கலத்தல். ஏர்லி மார்னிங் பெட்ல இருந்து எழுந்திருச்சு பிரஷ் பண்ணி பாத்ரூமை வாஷ் பண்ணி கிளாஸ் ரூமை ரீச் பண்ணி டிஃபன் பாக்ஸ்ல டிஃபனை பேக் பண்ணி என்ன பண்ண இதுல பண்ணி தான் வேற நீ எடுத்து பிரிச்சு பாரு. எழுந்து பண்ணி முழுமையா சொல்றதே இல்லைங்க. Evening five o'clock bus ஸ்டாண்ட்ல மீட் பண்ணுவோமா? Evening five o'clock bus stand லே லே மீட் பண்ணுவோம் வா பண்ணுவோம். இவ்வளவுதான் தமிழ். அதனால தான் அந்த அம்மா சொன்னாங்க வேண்டாங்க, தண்ணி குடிக்கிற மாதிரியா பேசிட்டு இருக்கிறேன். அது தெரியல எனக்கு. அப்படியா இன்னும் கொஞ்சம் நல்லா பேசுன்னு கொடுக்குறாங்களோ என்ன. தமிழை முழுமையாக பேசுங்கள். நீங்க ஆங்கிலத்தையும் சுருக்கிக் கொண்டீர்கள் குழந்தைகளே. இப்ப என்ன எஸ் எம் எஸ் அப்படின்னா short message service. Where are you? அவனை வெட்டி வெ வெயில்ல போடணும். எந்த என்ன எனக்கு இந்த இந்த மொழியை கொலை செய்யறவனை மட்டும் தாங்காதுங்க எனக்கு. நான் ஒண்ணு கேட்கிறேன், நீ பந்தியில உட்கார்ந்து இருக்கிற, உனக்கு பாயாசமோ ஏதோ ஒரு பொரியலோ வைக்கிறாங்க, உன்னை விட்டுட்டு இன்னொருத்தனுக்கு வச்சா எப்படி வயிறு எரியும்? அதே மாதிரி தானே மொழிக்கும். அந்த வார்த்தையை விட்டுட்டு இன்னொரு வார்த்தைக்கு போற, அந்த எழுத்தை விட்டுட்டு இன்னொரு எழுத்துக்கு போற. ஒருத்தர் இறந்து போயிட்டாருங்க. ஒருத்தர் ஒருத்தர் மெசேஜ் போடுறான் ஆர்ஐபி. என்னங்க ஆர்ஐபினா? எல்லாமே ஷார்ட்டா, எல்லாமே ஷார்ட்டா. நாலு பேருக்கு நல்லது பண்ணணும், நாலு பேர் தெரிய வேலை செய்யணும். இந்த நாலு பேரோட சேர்ந்து தான் கெட்டு போறான். இந்த நாலு பேர் நாலு பேர்ன்றாங்கல்ல தமிழ்ல, இந்த நாலு பேர் யாரு சொல்லுங்க பாப்போம்.
எனக்கு முந்தானத்து தாங்க தெரிஞ்சது அந்த நாலு பேர் யாருன்னு. செத்தா தூக்கிட்டு போறான்ல அவன் தானா, அவனுக்காகத்தான் நாம இவ்வளவு பண்ணணுமா? செத்துட்டா நாலு பேர் நமக்கு வேணும். அந்த நாலு பேருக்காகத்தான் அந்த நாலு நாலு நாலுன்ற கணக்காகத்தான் தமிழ் அதைத்தான் சொல்கிறது, உலகத்திற்காக. நேத்து என் பையனை நான் ஒரு வார்த்தை, உங்க வயசு தான் அவனுக்கு, இப்போ ஃபர்ஸ்ட் இயர் முடிச்சு செகண்ட் இயர் தேர்ட் செமஸ்டர்ல இருக்கிறான், லா காலேஜ்ல இருக்கான். அவன் சொல்றான், முட்டாள்தனமா பேசாதப்பா அப்படின்ட்டேன். அவன் ஒரு வார்த்தை சொன்னான் பாருங்க, எனக்கு ஆச்சரியமா இருந்ததுங்க. அவன் ஒன்னும் தமிழ் பேசுற பையன் இல்ல, அவன் ஆங்கிலம் தான் பேசுவான். ஆங்கிலம் பேசினா முழுமையா ஆங்கிலத்துல பேசுவான், என்கிட்ட உருதுல பேசுவான். அதான் முட்டாள்னு திட்டாதீங்க அம்மி, எவ்வளவு அழகான வார்த்தை தெரியுமா முட்டாள் அப்படின்னு நான் பாருங்க. நான் கொஞ்சம் கேட்டேன், என்னப்பா அது சொல்லு அப்படின்னு. அவன் சொல்றான், தியானம் இருக்குல்ல, தியானம்னா என்ன குழந்தைகளே? மெடிடேஷன். மொழிபெயர்ப்பா கேட்டேன். அப்படித்தான் சொல்றோம் நாம. அப்படின்னா அந்த மொழி, அந்த மொழினா இந்த மொழி. மெடிடேட் பண்றோம்ல, தியானமா இருக்கிறோம்ல, தியானமாக இருப்பதற்கு பெயர் தான் முட்டாளம். இனிமேல் நம்ம யாரும் நம்ம பிள்ளைங்களை பாராட்டினாதான் அந்த வார்த்தையை சொல்லணுமே தவிர திட்டுறதுக்கு அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது என்பதனை நான் தெரிந்து கொண்ட இடம் என்னன்னா, ஆளுக்கால் திட்டிக்கோங்க. என்னன்னா, தேர் ஓடுது இல்ல பிள்ளைகளா, தேர் தேர் ஓடும் பொழுது தேர் சக்கரம் ஒரு இடத்துல போய் முட்டிக்கும். அப்போ ஒரு ஆள் நின்னுட்டு இருப்பாங்க, அவன் கையில ஒரு சின்ன கட்டை இருக்கும், அதுக்கு அந்த கட்டைக்கு பேர் முட்டு. அவன் சாமி வருது, அவனுக்கு சாமி வேணும். அவன் தேர்ல கை பிடிச்சனா அவனுக்கு அவ்வளவு ஜன்ம சாபல்யம். ஆனா அவன் அந்த தேரை பார்க்க மாட்டான், அந்த கயிறை பார்க்க மாட்டான், அந்த சாமியை பார்க்க மாட்டான். அவன் நோக்கமெல்லாம் சாமி சிலை மறுபடியும் கோயில் போய் சேர வேண்டும். எங்கே சக்கரம் முட்டிக்கொண்டாலும் அந்த முட்டை வைத்துக் கொண்டு அந்த சக்கரத்தை திருப்புகின்ற அந்த ஆளுக்கு பெயர் முட்டு ஆள். அதை திட்டா மாத்தணும் பாருங்க, அதுதான் நம்முடைய மிகப்பெரிய பெருமை. வேறு எதையும் கவனத்தில் கொள்ளாமல் தன் வேலையையே செய்யக்கூடியவனை திட்டுகின்ற மரபு வந்து விட்டது நமக்கு. நீங்க கொஞ்சம் நினைச்சு பாருங்க, சொற்களில் இருக்கிறது சூட்சுமம். இலக்கியம் அழகானது, மிக மிக அழகானது. சொற்களில் எழுதக்கூடிய வார்த்தைகளை வாசிக்கக்கூடிய நிலையில் தமிழ் போல் உன்னதமான எழுத்து முறை இந்த உலகத்திலேயே கிடையாதுங்க. எத்தனை முறை வரட்டுங்க. இதுல சீனாவுல ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தெரியுமா? Six thousand. இங்கிலீஷ்ல இருபத்தி ஆறு. ஆனா இங்கிலீஷ்ல ஒரு பிரச்சனை இருக்குங்க. இங்கிலீஷ்லக்கும் தமிழுக்கும் இருக்கிற பிரச்சனை சொல்ற மாதிரி. இப்ப என் பேர் பர்வீன் அப்படின்னா எத்தனை ஒலிங்க? எத்தனை ஒலி? பர்வீன் என்பது நான்கு ஒலி. ப இர் வி இன் நான்கு ஒலி. நான்கு ஒலிக்கு நாலு எழுத்து தமிழ். நீ ஏழு எழுத்து எழுதினாதான் ஆங்கிலத்தில் எழுத முடியும் பர்வீனை. ஒரு ஒலிக்கு ஒரு எழுத்து என்பது தமிழினுடைய மாண்பு. நீங்க எது வேணாலும் எடுத்து பாருங்க. அதனால் தான் தொழில்நுட்ப கட்டமைப்புகளில் உட்கார்ந்து அப்படி வந்து உட்காருது தமிழ். தமிழினுடைய உயிர் எழுத்துக்கு பன்னெண்டுங்க, மெய் எழுத்து பதினெட்டு. இந்த இந்த ரெண்டுத்தையும் இந்த முப்பது எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு ஒரு ஆசிரியர், என்னுடைய முதுகலை ஆசிரியர் ஒரு விளக்கம் கொடுத்தாருங்க.
நான் மறக்கவே மாட்டேன், அந்த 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 விளக்கத்தை மறக்கவே முடியல என்னால. உயிர் என்பது தனித்தும் இயங்கும், உடலோடு சேர்ந்தும் இயங்கும். உடல் இருக்குல்ல, அது உயிரோடு சேர்ந்து மட்டும்தான் இயங்கும். இது ஞாபகம் வச்சுக்கோ, உயிரெழுத்து மெய்யெழுத்து உனக்கு புரிஞ்சு போயிடும்னாரு. நான் எப்படின்னு கேட்டேன். உயிர் எழுத்தை உச்சரிக்க முடியும், மெய்யெழுத்தை உச்சரிக்க முடியாது. உச்சரிச்சு பாருங்க பாப்போம். ஈ சொல்லாம இக்கு சொல்லணும். இக்குனால ஈ வந்துருச்சே. காற்று தடைபடுகின்ற நிலையில் இருப்பவை தான் மெய்யெழுத்துக்கள். காற்று அப்படி ரிலீஸ் ஆச்சுன்னா, உயிர் அப்படி ரிலீஸ் ஆச்சுன்னா உங்களுக்கு உயிர்மெய் எழுத்தாக அது மாறி போகும். அதுதான் தமிழனுடைய மாட்சி, அதுதான் தமிழனுடைய பெருமை. அதனால்தான் உயிர் மெய் உயிர் மெய் என்று சொன்னார்கள். மெய்ங்கிற சொல்லுக்கே உண்மைன்னு பேருங்க. அது அது தமிழ்ல எங்க வச்சான் பாருங்க, உடம்புக்கு வச்சான் பாருங்க. நீங்க எல்லாம் அதை தானே ஆய்வு செய்றீங்க. மெய்ன்னு பேர் வச்சவங்க தமிழ். அதுக்கு மனசு தாங்க பொய் சொல்லும், உடம்புக்கு பொய் சொல்ல தெரியாதுங்க. அதுக்கு தெரியாது. பசிக்குதுன்னா பசிக்குது, நோய் வந்ததுன்னா நோய் வந்தது, தூக்கம்னா தூக்கம், உடம்புக்கு பொய் சொல்ல தெரியாது. அதனால அதை மெய்ன்னு சொன்னா பாருங்க. என்ன சொல்லாடல்கள், இடுகுறி பெயராக இருக்கட்டும், காரண பெயராக இருக்கட்டும், தமிழ் அவ்வளவு கொட்டி கிடக்கிறது. தமிழில் அழகு, அறிவு, தத்துவம், எதை சொல்ல வேண்டும், காதல், வீரம். இந்த பையன் சிலம்பாடனா, அது எவ்வளவு சந்தோஷமா இருந்தது. என்ன அற்புதமான கலை அது. இந்த வீரம் அப்படிங்கறது எவ்வளவு உன்னதமானது தமிழ்ல. தமிழினுடைய இரண்டு கண்கள், ஒன்று வீரம், ஒன்று காதல்ங்க. ரெண்டே ரெண்டு பொருள் தான் தமிழுக்கு. ஒன்னு வீரம், ஒன்னு காதல். ரெண்டு. வீரம் அப்படிங்கிறது எவ்வளவு அற்புதமானது. தமிழில் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழினுடைய மாண்புகளை பேசுகின்ற பொழுது தமிழுடைய முதல் பொருள் என்ன தெரியுமா? நான் உங்களை சொல்லுகிறேன், அறிவியல் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சொல்லுகிறேன், தமிழ் கலாச்சாரம் என்பது வெறும் கலைகள் அல்ல. தமிழனுடைய முதல் பொருள் என்ன தெரியுமா? இன்றைக்கு அதற்குத்தான் விபத்து வந்திருக்கிறது, அதை காப்பாத்திக்கோங்க. தமிழனுடைய முதல் பொருள் நிலம். நிலம்தான் தமிழனுடைய முதல் பொருள். மலையும் மலை சார்ந்த இடமும், கடலும் கடல் சார்ந்த இடமும், மருதம் வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல் கடல், மருதம் வயல், முல்லை காடு, காடும் காடு சார்ந்த இடமும், பாலை மணலும் மணல் சார்ந்த இடமும் இல்லை. மணலும் மணல் சார்ந்த இடம் பாலை இல்லை. குறிஞ்சியும் முல்லையும் முறைமையில் திரிந்து பாலை என்றொரு படிமம் கொள்ளும். வறட்சிதான் பாலை, வறண்ட பகுதிக்கு பேர் தான் பாலை. அது காடாக இருக்கட்டும் மலையாக இருக்கட்டும், வறண்டு போனால் அது பாலையாகும். தமிழ் அப்படிப்பட்ட மொழி. தமிழ்ல இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலீங்க. நான் எத்தனையோ தேடி தேடி போறேன்.
தமிழில் கிடைக்கக்கூடிய வீரம். நான் ஒரே ஒரு குறளை மட்டும் சொல்றேன், நான் ரொம்ப ரசிச்ச குறளுங்க. ஒரு காட்சி. இப்ப இந்த குழந்தைகள் இந்த முன்னால உட்கார்ந்திருக்கிறார் ஐயா, இந்த காலத்துல எல்லாம் போயிடுச்சுங்க. உங்க காலத்துல என்ன தெரியுமா உங்களுக்கு சிக்கல்? உங்க மூளைக்குள்ள ஒரு கேமரா இருக்குங்க. அந்த கேமரா ஆஃப் ஆகி ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆச்சுங்க. எல்லாம் அடுத்தவன் காட்டுற காட்சியை இதுல பார்த்துட்டு இருக்கோம். அடுத்தவன் காட்டுற காட்சியை பார்க்கிறோம். மூளைக்குள்ள ஒரு ஒரு இமேஜினேஷன் இருந்தது இருக்கா இப்போ உங்களுக்கு? இமேஜினே அதனால தான் அவங்க சொன்னாங்க தமிழ் நூல்களை படியுங்கள், தீர்மானத்தில் ஒன்று. இமேஜினேஷன் வருமே. தாய்மொழியில் படிப்பதனால் கற்பனை திறன் அதிகரிக்குமே. ஐன்ஸ்டீன் சொல்லுகிறான், knowledge is more important but imagination is more than knowledge. Einstein. Imagine பண்ணணுமே. ஒரு புத்தகத்தை வாசிச்சா தானேங்க இமேஜினேஷன் வருது. டிவி பார்த்தா எங்க வருது? இந்த கொல்லிக்கட்டையை முறைச்சிட்டு இருந்தா எங்க வருது? இல்லையே, கற்பனை போயிடுச்சே. மெசேஜே வந்திருக்காதுங்க. சும்மா பாப்பான், அந்த ரேப்பரை பார்க்கணும் அவனுக்கு, அவ்வளவுதான். ரேப்பர் மேனியான்னு பேர் இதுக்கு. ரேப்பரை பார்த்துக்கணும். எவனாவது கூப்பிட்டுருப்பானோ, ஏதாவது மெசேஜ் வந்திருக்குமோ. நான் ஒண்ணு சொல்றேன், இப்போ உங்களுக்குலாம் இன்னும் ஒரு அஞ்சாறு வருஷத்துல கல்யாணம் ஆகுமா? அவ்வளோ நாளான்னு கேட்குறியா? கல்யாணம் ஆகுமாமா? ஜாதகம்லாம் மாத்திக்காத. ஒண்ணு செய், உன் கையில இருக்கிற மொபைலை அந்த பொண்ணுகிட்ட ஒரு மூணு நாள் கொடு. அந்த பொண்ணுடைய மொபைலை உன்கிட்ட ஒரு மூணு நாள் வச்சுக்கோ. உங்க ரெண்டு பேருக்குமே கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆச்சுன்னா கல்யாணம் பண்ணிக்கோ. என்னங்க இது? தமிழை வாசிங்கள். ஒழுக்கம் என்றால் என்ன, அழகு என்றால் என்ன, அன்பு என்றால் என்ன, ஆரோக்கியம் என்றால் என்ன என்று நமக்கு தெரிந்து போகின்ற மாட்சிமை கொண்ட மாண்பமைந்த பண்பாடு தமிழர் பண்பாடு. அதற்குள்ள நாம இல்ல. இந்த கேட்ஜெட்டை பயன்படுத்துறதுக்கு நான் ஜீன் போடணுங்கிற அவசியம் இல்லை. இந்த கேட்ஜெட்டை பயன்படுத்துறதுக்கு நான் டிஸ்கோ ஆடணுங்கிற அவசியம் இல்லை. தொழில்நுட்பத்திற்கும் கலாச்சாரத்திற்கும் சம்பந்தம் இல்லை. என் கலாச்சாரத்தை நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லுவதற்கு பெயர்தான் மேன்மையான வளர்ச்சியாக இருக்க முடியும் என்பது என் கணிப்பு. நான் ஒரே ஒரு வீரம் மட்டும் சொல்றேன். தமிழனுடைய வீரம் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய வீரம்லாம் இல்லைங்க. இன்னைக்கு ஆக்சிடென்ட்ல மேடம், ஒரு காலத்துல ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா உதவி செய்வாங்க. இப்போ செல்ஃபி எடுக்கிறான். ஆக்சிடென்ட் ஆகி கிடக்கிறத செல்ஃபி எடுக்கிறான். இன்னைக்கு ஒரு ஆள் சோடா சோடான்னு கத்தனான், சோடா வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அடிப்பட்டவனுக்கு கொடுக்கல, அவன் குடிக்கிறான். எனக்கு ரத்தத்தை பார்த்தா படபடப்பாயிடும் அப்படின்ட்டு. உதவி செய்பவர்கள் இல்லை. என் காலத்திலும் ஐயா காலத்திலும் யாராவது ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தா உள்ள புகுந்து விளக்க மாட்டேன் ஐயா, விளக்க மாட்டோம். இன்னைக்கு விளக்குறோமா? இல்ல. இன்றைய கலாச்சாரம் மாறி போனது, வீரம் என்கின்ற விஷயம் மாறி போனது. உங்க மனசு அப்படி திருப்பி போடுற மாதிரி இன்னைக்கு காலையில விகடன்ல ஒரு விஷயம் படிச்சேங்க.
பத்து செகண்ட் கதை, பத்து செகண்ட் கதை தமிழ்ல. நீ ஆங்கிலத்துல எல்லாம் இந்த உணர்வை எழுதவே முடியாது, ஹிந்தியில கூட எழுத முடியாது, வேற மாதிரியா தான் எழுதணும், மலையாளத்துல கூட முடியாதுன்னு நினைக்கிறேன் நான். தமிழர்களுடைய நிலம் மருதம், மருத நிலத்திற்கு சொந்தக்காரர்கள் நாம். இந்த மருத நிலம் இருக்குல்ல, வயல், அதை பத்தி ஒரு சின்ன பத்து செகண்ட், நாலே நாலு வரியில முடிஞ்சது. தன் பாரம்பரிய வயலை விற்று தாத்தா வாங்கிய புது காரில் தான் சாகும் வரை ஏறவே இல்லை பாட்டி. இந்த ஒரு கதைங்க, மனசை ஒண்ணுமில்லாம ஆக்கிருச்சுங்க. காலையில இருந்து நான் அதுக்குள்ளேயே இருக்கிறேன், அதுக்குள்ளேயே இருக்கிறேன். காசு பணம் வசதி வாய்ப்புகள் அடுத்தவர்களுக்கு காட்டக்கூடிய விஷயம் கிடையாதுங்க. மரபு என்பது, மரபு என்பது உள் நிறைந்தது, ஆரோக்கியமானது, அன்பானது. அன்பு என்பது புத்திசாலித்தனமானது, வன்முறை முட்டாள்தனமானது. வீரம் என்பது அன்பு சார்ந்தது. தெரியுமா உங்களுக்கு? தமிழ் மரபிலே அன்பு என்பது வீரம் சார்ந்தது, வீரம் என்பது அன்பு சார்ந்தது. எழுதி வச்சுக்கோங்க. இப்ப நான் வெளியில போறேன், ஒரு பத்து நிமிஷம் தான் உங்ககிட்ட பேசியிருந்தாலும் ஒரு அம்மா ஸ்தானத்துல ஒரு ஒரு பாசம் வருமா இல்லையா உனக்கு? யாரோ என்ன ஏதோ ஏதோ அடிக்கிறதுக்கோ ஏதோ கிண்டல் பண்றதுக்கோ வராங்க, நீ மறிக்க மாட்ட, போய் போய் இப்படி நிக்க மாட்ட. அப்ப அன்பு வீரம் சார்ந்தது தானே. இப்ப அன்பு வந்து அறம் சார்ந்தது தானே. தமிழனுடைய மரபு அறம் என்பது அன்பிற்கு, அறத்திற்கே அன்பு சார்பு என்பர் அறியார் மரத்திற்கும் அகுதே துணை. வள்ளுவம். மரத்திற்கும் அகுதே துணை, வீரத்திற்கும் அன்புதான் என்று பேசுகிறது வள்ளுவம். நான் ஒரு காட்சியை சொல்றேன், நீங்க கேமரா மைண்ட்ல இருக்கிற ஒரு கேமரா ஆன் பண்ணுங்க. நான் ஒரு காட்சியை சொல்றேன். போர்க்களம், வீரத்தை சொல்றேன், காதலை சொல்றேன், டைம் முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன் எனக்கு. அப்படி உட்கார்ந்துருக்கான், சங்கு ஒலிச்சிருச்சு, களத்துல குதிக்கிறான். யாரு? நம்ம வீரன். குதிச்சுட்டு அவன் கையில வேல் இருக்கு. இது குறள்ங்க, குறள்ல இருக்கிற ஒரு காட்சி. இந்த S R M film technology college இருக்குல்ல, காட்சிப்படுத்தலும் கதை சொல்லுதலும்க்கு நான் தான் வந்து சிலபஸ் டிசைனர். சிலபஸ் டிசைன் பண்ணி கொடுத்துருக்கேன் அவங்களுக்கு, ஃபிலிம் டெக்னாலஜி பிள்ளைகளுக்கு. இங்கிருந்து தான் எடுக்கிறது, தமிழ்ல தான் எடுக்கிறது, தமிழ் வகுப்பு தான் அது. ஒரு காட்சி பாருங்க. அவன் கையில வேல் வச்சிருக்கான். அவன் எல்லாரையும் அடிச்சுட்டே இருந்தவன் என்ன பண்ணா, நேரம் ஒரு யானை கிட்ட போயிட்டாங்க. யானையும் அவனை பார்த்துருச்சு. இப்ப ரெண்டு பேரும் போர்ல இருக்காங்க. இவன் என்ன பண்ணிருக்கான், கரெக்டா அந்த வேல் எரிஞ்சி எடுத்து வேலை அடிச்சிட்டான். வேலை அடிச்சிட்டான். யானையினுடைய மத்தகத்துக்குள்ள வேல் போயிடுச்சு. அவ்வளவுதான், இன்னும் கொஞ்ச நேரத்துல யானை இறந்துரும். ஆனா அந்த யானைக்கு ஒரு ஃபோர்ஸ் இருக்கு, அந்த ஃபோர்ஸ்ல அது சாகல, முன்னேறுது முன்னேறுது. இன்னும் ஒரு வேல் இருந்ததுன்னா அவன் அடிச்சிருவாங்க யானைய. அவன் கையில ஒரு வேல் தான் இருக்கு. அவன் வேல் தேடுறான்.
கண்ணுல காட்சி வருதா? முன்னால மத்தகத்தில் வேல் பாய்ந்து ஒரு யானை வருகிறது. இந்த பக்கம் அந்த பக்கம் தேடி தேடுறாங்க. அவனுக்கு வேல் கிடைச்சிருச்சு. எங்க இருந்ததுன்னா பகைவன் எறிந்த வேல் அவன் நெஞ்சில் இருந்தது. அந்த நெஞ்சை பார்த்து அவன் சிரித்தான் என்று எழுதினார் வள்ளுவர். வேலை பார்த்து சிரிச்சானாங்க. பாருங்க குறளை பாருங்க. கைவேல் களிற்றொடு போக்கி, கைவேல் களிற்றொடு போக்கி வருபவன் மெய்வேல் பரியா நகும். பறித்து கொண்டே சிரித்தானா. டே வேல் கிடைச்சிருச்சுடா, இனி யானையா நானான்னு பார்த்துக்கிடுவோண்டான்ட்டு அந்த ஃபீல்டுல நின்னானா நம்ம வீரன். களத்தில் நின்றான் வீரன். யோசித்து பார்க்கிறேன், காதல் வீரம் என்பது ரெண்டும் கண்கள் என்று சொல்லுகிறார்களே, இந்த போர்க்களத்துல காதல் பார்க்க முடியுமா? இப்படி ஒரு யோசிச்சேன் நான் வரும்பொழுது. ஒரு காட்சி கொடுக்கிறேன் தமிழ்ல. எவ்வளோ நாளைக்குங்க இந்த இதே படிச்சிட்டு இருப்பீங்க? அனாட்டமி, கெமிஸ்ட்ரி, ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி, கொஞ்சம் ஒரு forty minutes forty five minutes தமிழுக்கு கொடுங்க. சுகானுபவங்க, ஒரு அருவியில குளிக்கிற மாதிரி சுகானுபவம். பாரு, தமிழ்ல ஃபால்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்றோம்ல, தமிழ்ல என்னங்க சொல்றோம் அதுக்கு? Very good. நீர்வீழ்ச்சின்னு சொல்லி இருந்தேன்னு வச்சுக்க, நீருக்கு ஏதுங்க வீழ்ச்சி? நீருக்கு ஏது வீழ்ச்சி? நீர் எப்படி வீழும்? நீர் விழும், நீர் குதிக்கும், நீர் வீழ்ச்சி கிடையாது. நீருக்கு வீழ்ச்சியே கிடையாது. அது தப்பான சொல், எடுத்துடணும். அருவி தமிழ்ல மட்டும் எடுத்து பாருங்க, நீர்நிலைக்கு மட்டும் எனக்கு தெரிஞ்சு இருபத்தாறு பேர் இருக்குங்க. வாவி, அருவி, கிணறு, ஓடை, கடல், முன்னீர், ஊருணி, நீ தேடிக்கிட்டே போங்க, ஊற்று, சுனை, எத்தனை நீர்நிலைகள். அந்த நீர்நிலைகளினுடைய அந்த அழகு, அருமையான மனதை மலர்த்தி காட்டுகின்ற பூங்க பூ. நான் எனக்கு உணர்ச்சிகள் மோதுகிறது, நான் நான் தடுமாறுகிறேன். இங்கிலீஷ்ல என்னன்னு சொல்வேனே பூவை? அப்புறம் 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 ஏய் நான் சொல்லவா பூ பாரு, மொட்டு பூ. ஏங்க உண்மையை மாஸ்டருங்க, தமிழை கண்டுபிடிச்சவன் மாஸ்டருங்க அவன். இதை பாருங்க, மொட்டுங்க, கொஞ்சம் இப்படி அப்படி கொஞ்சம் அப்படி இருந்தா அரும்பு, இப்படி கொஞ்சம் அப்படி என்ன போது, இப்படின்னா அலர், இதுனா பூ, இதுனா மலர், இது வி. பொசிஷன்ல பேர் வச்சான் பாருங்க. எந்த பொசிஷன்ல பூ இருக்குதோ பூ மலர மலர பேர் வச்சாங்க. பூ மலரத யாரா பார்த்திருக்கோமா? மலர மலர பேர் வைக்கிறானே இவன், மலர மலர பேர் வைக்கிறான். பெண்கள் வளர வளர பேர் வைக்கிறான்.
பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேர் இளம்பெண். கடைசியா முடிச்சாம்பர். பொண்ணுகிட்ட வயசு கேட்கக்கூடாதுன்னு சொல்றோமா இல்லையா? பேர் இளம்பெண் ஆம்பளைங்களுக்கும் இருக்கு, ஏழு பருவம் இருக்கு, ஆண்களுக்கும் இருக்கு, பெண்களுக்கும் இருக்கு. பாருங்க, நான் தொட்டு விட்ட இடத்துல இருந்து தொடர்கிறேன். போர்க்களத்தில் ஒரு காதல் காட்சி. இந்த கலவரத்திலையும் ஒரு கிளுகிளுப்பு. போர்க்களங்க. கேமரா ஆன் பண்ணுங்க, என் நேரம் நெருங்குகிறது, இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ். போர்க்களம். Charismatic wife, so lovable wife. அந்த மாதிரி ரெண்டு வைஃப் எனக்கு தெரியும். ஒன்னு மிஸ்ஸஸ் தசரதன் கைகேயி, ஒன்னு மிஸ்ஸஸ் ஷாஜஹான் மும்தாஸ். இந்த ரெண்டு பேரையுமே போர்க்களத்துக்கே கூட்டு போவானுங்களாம் இவங்க புருஷமாருங்க, போர்க்களத்துக்கே கூட்டு போவாங்க. அந்த மாதிரி ஒருத்தன் பயங்கரமான லவ் பண்றான் மனைவியை, போர்க்களத்துக்கு கூட்டு போயிட்டான். இந்த பொண்ணா நான் நீ நீ போனாலாம் நான் இருக்க மாட்டேன், நீ பிரிவினும் சுடுமோ அப்பெருங்காடு அப்படின்ட்டு வந்துட்டான். கூடவே அவதான் காட்சி ஆரம்பிக்குது. இதை எழுதியவர் ஜெயங்கொண்டார். எழுதப்பட்ட நூல் பரணி. ஆனை ஆயிரம் அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி. ஆயிரம் யானைகளை எவன் ஜெயிக்கிறானோ அவன் பேர்ல தான் பரணி பாடப்படும். அப்படி பாடப்பட்ட ஒரு பரணி இலக்கியத்தில் ஒரு காதல் காட்சி. போர்க்களம் போயிட்டு வைஃப் அனுப்பி வச்சுட்டான். தன்னுடைய மனைவி காதலனை கணவனை அனுப்பி வச்சுட்டான். அவன் போறான். நான் ஏன் காதலனை கணவனைன்னு ரெண்டு வார்த்தை சொன்னேன்னா, தமிழ் மரபுல ரெண்டும் ஒண்ணுதான், வேற வேற இல்லை, அதனால சொன்னேன். அனுப்பணுமா? நான் இன்னைக்கு சண்டை போட்டேங்க, பிரஸ் மீட்லயே சண்டை போட்டேன். காதல் கணவனை கொன்று கள்ளக்காதலுடன் மனைவி ஓட்டம். நான் சொன்ன வேர்டே தப்புன்னு. முதல்ல காதல் அப்படிங்கிற ஒரு சொல் வந்துருச்சுனால கொல்ல முடியாதுங்க. உயிரை தான் கொடுப்போமே தவிர கொல்ல மாட்டோம். காதல் வந்துருச்சுன்னா. காமம் இருந்ததுன்னா அது வேறு. நான் பேசுறதெல்லாம் காதல், லவ், இஷ்க், சரியா, பியார், எனக்கு தெரிஞ்ச மொழியெல்லாம் சொல்லிடுறேன். போற ஆரம்பிச்சிருச்சு. பைப் பார்த்துட்டு இருக்கா, சரியா களமாடுறான் அவன் அவன் காதலன். அப்படி ஒரு வேல் வச்சுக்கிட்டு நம்ம தம்பி ஆடினான்ல முன்னால, அந்த ரேஞ்சில் ஆடுறான். அவனை வேற எப்படிதான் புகழறதுன்னு தெரியல எனக்கு. ரொம்ப அழகா ஆடுறான், அவ்வளவு லாவகமா ஸ்டைலிஷா பாக்குறான். வைப் பார்த்துட்டே இருக்கா. திடீர்னு என்னாச்சு, பகைவனுடைய வேல் அவன் மார்புல பாஞ்சிருச்சு. அவன் இப்படி சாயிறாங்க. வேல் பாஞ்சா எவ்வளவு எவ்வளவு நொடிகள் இல்லைங்க சாய்வான், எவ்வளவு நொடிகள்? ஃபைவ் செகண்ட்ஸ். அவ்வளவு தூரம் நிற்குமா நான் பாடி நின்ன அப்படி சாயிறாங்க. எங்க இருந்தோ அவ வேல் பாஞ்சதை பார்த்த உடனே நேரா ஓடி வந்தாலாம். பாருங்களேன், ஆயிரக்கணக்கானவர்கள் களமாடி கொண்டிருக்கக்கூடிய அவையில் தன் கணவனை சரியா கண்டுபிடிச்சா பாருங்க, அதுவே காதல் தானே.